வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 17. வித்யா அமைதியாக கடல் அலைகளை இன்னும் வெறித்துக் கொண்டிருக்க அவளது முகம் இப்பொழுது கவலையை சுமந்திருக்கவில்லை. ஒரு விரக்தியோடு கலந்த தீர்க்கமான பார்வையை தாங்கி நின்றது அவளின் முகம். பாரிக்கு அவளிடம் பேசுவதில் எந்த ஒரு தடையும் இல்லை என்றாலும் சில நேரங்களில் அமைதியாக அருகில் இருந்து நான் உனக்கு இருக்கிறேன் என்று உணர்த்துவதே போதுமானது என்று எண்ணி அமைதியாக அமர்ந்திருந்தான். காதலிச்சிருக்கீங்களா பாரி என்று கேட்டாள் கடலை இன்னும் வெறித்துக் கொண்டே. இந்த கேள்விக்கு வேறு ஒரு சூழ்நிலையில் பாரி என்ன பதில் சொல்லியிருப்பான் என்று தெரியாது. ஆனால் தற்சமயம் அவனுக்கு வித்யாவின் சூழ்நிலைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க தோன்றியது. அதனால் பாரி எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக அவள் கண்களையே பார்த்து கொண்டிருக்க, காதல்னா காதல், அப்படி ஒரு காதல், காவிய காதல், ஈருடல் ஓருயிர்னு அப்படியெல்லாம் இருந்திருக்கிறோம் என்று சொன்னதும் பாரி மெல்லிதாக புன்னகைத்தான். அவனும் அப்படியெல்லாம் இருந்திருக்கிறான். அதனால் காதல் பொய்த்து போன ஒரு பெண்ணின் குமுறலை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவனுக்காக அம்மாவை எதிர்த்து அண்ணனை மரியாதை இல்லாம பேசி அவன் கூட எல்லாம் சண்டை போட்டு இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காதனெல்லாம் சாப விட்டு என்னெல்லாமோ பண்ணிருக்கேன் பாரி. எல்லாம் இவனுக்காக தான். ஆனா இவன் எப்படி இவ்வளவு சுலபமா இன்னொருத்தி கையை புடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கான்னு பாத்தீங்களா என்று பாரியிடம் கேட்க, ரிலாக்ஸ் வித்யா என்றான். 1 2 இல்ல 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 கூடவே இருக்கும். நான் 2 வருஷம் காதலிச்சேன். அதுக்கு முன்னாடி 1 வருஷம் என் கூட பழகி இருக்கான். கிட்டத்தட்ட 3 வருஷம் பழக்கம். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி 2 வருஷம் அவன் கூட வாழ்ந்திருக்கேன். ஆனாலும் அவனை நான் சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் தோணுது இப்பவும் என்று வித்யா சொல்ல, காதலுக்கும் புரிதலுக்கும் சம்பந்தம் இல்லை வித்யா. காதலே இல்லாத இடத்துல கூட புரிதல் இருக்கும், புரிதலே இல்லாததுல காதலும் இருக்கும் என்றான் பாரி. நீங்க சொல்றது சரிதான் பாரி. நான் அவனை காதலிச்சப்போ இவனும் என்னை காதலிக்கிறான்னு தான் நினைச்சேன். ஆனா அவன் அப்படி இல்லை. ஒருவனுக்கு ஒருத்தின்ற கோட்பாடெல்லாம் அவனுக்கு கிடையாது. ஆனா இதெல்லாம் காதலிக்கும் போது எனக்கு புரியல, என் கண்ணுக்கும் தெரியல. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் வித்யா. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அது எல்லாத்துலயும் இருந்து கடந்து வந்துட்டீங்கன்னா உங்க பாஸ்ட் பத்தி சொல்லுங்க என்று கேட்டான் பாரி. கடந்து வந்துட்டேனான்னு தெரியல பாரி என்றாள் வித்யா. நீங்க சொல்லும் போது உங்களுக்கு அழுக வந்தா நீங்க இன்னும் அதை கடந்து வரலன்னு அர்த்தம் என்றான் பாரி அலைகளை பார்த்தபடி. அவன் சொன்ன விதத்தில் மூச்சை இழுத்து விட்டவள் தன்னை சமன் செய்து கொண்டு அவனிடம் தன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். எனக்கு கவிதை எழுத ரொம்ப பிடிக்கும் பாரி. அப்படி நான் எழுதுற கவிதைகளை ரசிக்கிறது, அதை பாராட்டுறது எல்லாமே என்னோட ஃப்ரெண்டு திவ்யா தான். அவ மூலமா கிடைச்ச நட்பு தான் இவன் என்றவளிடம் பேரு என்று பாரி கேட்க, அஸ்வத் என்று சொன்னவள் மீண்டும் தொடர்ந்தாள்.
என்னோட கவிதையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, அது எல்லாருக்கும் போய் சேரணும், நிறைய பேர் படிக்கணும்னு திவ்யா அடிக்கடி சொல்லுவா. ஆனா எனக்கு இதெல்லாம் பெருசா தெரிஞ்சதும் கிடையாது, அதை நான் பெருசா எடுத்துக்கிட்டதும் கிடையாது. உன்னோட கவிதையெல்லாம் ஒரு புக்கா போடு, அட்லீஸ்ட் ஒரு ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீலாவும் போடு, நிறைய பேர் படிப்பாங்க, நிறைய பேர் உன்னை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவா. ஆனா நான் கவிதை எழுதுறதோட சரி, அதுக்கு மேல அதுல எந்த விதமான முயற்சியும் பண்ணினதே இல்லை. அவதான் ரொம்ப முயற்சி எடுத்து என்ன இந்த கவிதை புக்கை போட வச்சா. அப்புறம் அதையே காரணம் காட்டி புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணிருக்கோம். இந்த புக்கை விற்கணும்னா இதுக்கு நம்ம மார்க்கெட் ரெடி பண்ணணும், அதனால நம்ம ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல உனக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணலாம்னு சொன்னா. நானும் யதார்த்தமா எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீ ஏன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோட பேர் வெளியில தெரிய வேண்டாம்னு சொன்னதுனால அவதான் எனக்கு தமிழ் இனியான்னு பேர் வச்சு என்னோட புக்கை பப்ளிஷ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணா. அதே பேர்ல இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல ஐடி ஓபன் பண்ணேன். ஆனா அந்த அக்கௌண்ட் எல்லாம் அவதான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தா. எனக்கு அப்பப்ப என்னோட கவிதைகள் எல்லாம் போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு வர்ற லைக்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சொல்லுவா. நான் அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு விட்டுடுவேன். அதை குறிச்சு அதுக்கு மேல நான் பெருசா எதுவும் எடுத்துக்கிட்டது கிடையாது. அப்ப என்னோட கவிதையை ரசிச்சு விமர்சனம் சொல்றவங்க, தனியா என்னோட கூட பேசணும்னு முயற்சி பண்ணவங்க எல்லாம் இன்பாக்ஸ்ல பேச ஆரம்பிச்சாங்க. அப்படி பேச ஆரம்பிச்ச எல்லார்கிட்டையும் நான் இல்ல, எனக்கு பதிலா அவதான் பதில் சொல்லுவா. நல்லாதான் போயிட்டு இருந்தது. எல்லா மெசேஜும் என்கிட்ட காமிப்பா, யார் யார் என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லுவா. நானும் எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்படியே சிரிச்சுட்டு விட்டுடுவேன். அப்படி ஒரு ரெக்வஸ்டா வந்ததுதான் அஸ்வத்தோட கான்டாக்ட். அஸ்வத் திவ்யாவோட ஃப்ரெண்டா இருந்தாலும் அவனுக்கு என்னோட கவிதைகள் எல்லாம் பிடிச்சிருந்ததுனால என் கூட சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஆனா என் கூட சேட் பண்றதா நினைச்சு அவன் சேட் பண்ணது எல்லாமே திவ்யா கூட தான். அப்புறம் என்கிட்ட நேர்ல பேசணும்னு சொன்னப்போ திவ்யா என்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவனுக்கு என்ன பிடிச்சு, அதுக்கப்புறம் அவன் நானும் அவனை காதலிக்க ஆரம்பிச்சு கடைசியில கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். அவனுக்கு என்னோட கவிதைகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவன் ரொம்ப மாடர்னா, அவுட்ஸ்போக்கனா, அதாவது நவீன மற்றும் வெளிப்படையான அப்படி இருப்பான். நான் அவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பேன். எனக்கு எழுத தெரிஞ்ச அளவுக்கு பேச தெரியாது, திவ்யாவுக்கு பேச தெரிஞ்ச அளவுக்கு எழுத தெரியாது. அவன் சாட்ல பேசின வித்யாவும் நிஜ வாழ்க்கையில பார்த்த வித்யாவும் வேற. திவ்யா தான் ஆரம்பத்துல அவனோட ஷேர் பண்ணது அப்படின்னு தெரிஞ்சதுனால அவனுக்கு திவ்யா மேல ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டாயிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எனக்கு எந்த விதமான சந்தேகமும் வந்ததே இல்லை. 2 மாசத்துக்கு முன்னாடி நான் ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமா வீட்டுக்கு வந்தப்போ என் வீட்டுல என்னோட பெட்டுல என்று ஒரு நொடி நிறுத்தியவள் மூச்சை இழுத்து விட்டு, என் புருஷனும் என் ஃப்ரெண்டும் ஒன்னா இருக்கதை பார்த்தேன். எனக்கு என்ன சொல்றது, எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. நம்ம வாழ்க்கை இப்படி ஒரு நொடியில மாறிடுச்சேன்னு கத்தி அழக்கூட தோணல. நான் அவகிட்ட ஏமாந்துட்டேனா இல்ல என் ஃப்ரெண்டு என்னை ஏமாத்திட்டாளான்னு எனக்கு எதுவுமே புரியல. ஆனா அவனுக்கு மாட்டிக்கிட்டோம், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு இல்லாம தான் இருந்தா. எனக்கு திவ்யாவை பிடிச்சிருந்தது, அதனாலதான் நான் அவ கூட இருக்கிறேன்னு ரொம்ப கூலா சொல்லிட்டான். திவ்யா கிட்ட எனக்கு பேசவே இஷ்டம் இல்ல. ஆனா திவ்யா என்கிட்ட சொன்னது ஒரே ஒரு விஷயம் தான். அவளுக்கும் அவனுக்கும் ரொம்ப நாளா பழக்கம் இருக்கு, அவனால கர்ப்பமா இருக்கிறதா ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே விட்டுடுவோம்னு விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
ஆனா நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் திவ்யா துரோகியா மாறினதுதான். அவளுக்கு இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல இருக்கிறதா ஃபாலோவர்ஸ், அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ், ரியாக்ஷன்ஸ், அது மேல ஒரு தனி போதையே வந்துருச்சு. அவ தான் அந்த அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்ததுனால அந்த அக்கௌண்ட்டோட ஒரிஜினல் பிரைமரி ஐடியா அவளோட ஐடியா மாத்திட்டா. இனிமே உங்க 2 பேருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் பேசிட்டு தனியா வந்துட்டேன். அப்ப விரக்தியில ஒரு கவிதை எழுதி அதை போஸ்ட் பண்ண போனா என்னோட அக்கௌண்ட் எனக்கு இல்ல, அக்கௌண்டோட எல்லா பிரைமரி ஐடியும் அவளோட ஐடியா மாத்திட்டா. அதனால என்னால லாகின் பண்ணவும் முடியல. என்னோட வாசகர்கிட்ட நான் தான் வித்யா, நான் தான் தமிழினியா அப்படின்னு அனுப்பவும் முடியல. என் புருஷனையே அவளுக்காக விட்டு கொடுத்துட்டு வந்தேன். கேவலம், இந்த ஒரு ஐடியாவை விட்டு கொடுக்க முடியாதான்னு சொல்லி அதையும் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். கவிதை தானே திருட முடியும், கற்பனையை திருட முடியாதே என்று முடிக்க, நீங்க பிரிஞ்சு வந்து எவ்வளவு நாளாச்சு என்று கேட்டான் பாரி. 2 மாசம் ஆச்சு. வீட்டுல அம்மா கேட்டப்போ என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கும் அவனுக்கும் ஒத்து வரல, நாங்க பிரிஞ்சிட்டோம்னு மட்டும்தான் சொன்னேன். அண்ணன் திட்டினா, நாங்க அப்பவே சொன்னோம் கேட்டியான்னு கத்து கத்துன்னு கத்துனா. என்ன பண்றது, எல்லா திட்டையும் வாங்கிட்டு இப்ப அமைதியா எல்லாரையும் கடந்து போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கேன், பாக்கலாம். ஆனா நானே எதிர்பார்க்காத விஷயம் இப்ப அவங்க 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்றதுதான். இவங்களுக்காகவா நான் இந்த உறவுல இருந்து வெளியே வந்தேன்னு தோணுது. ஆனா அதே சமயம் இப்படிப்பட்ட ஒருத்தனோட நம்ம இருக்காம இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது என்று முகத்தை துடைத்தவள் நிமிர்ந்து பாரியை ஒரு புன்னகையோடு பார்த்தாள். என்ன சொல்றதுன்னு தெரியல வித்யா, ஆனா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் என்று புன்னகைக்க முடியாமல் புன்னகைத்தான் பாரி. அத்தியாயம் 18. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் என்று பாரி தன்னை பார்த்து சொன்னதும் வித்யா மெலிதாக சிரித்தாள். ஸ்ட்ராங் என்ற அந்த வார்த்தையை உச்சரித்து சொன்னவள், நான் ஸ்ட்ராங்கா பாரி? என்னையே நான் சுக்குநூறா உடைச்சுக்கிற வரைக்கும் நான் யாருன்னு எனக்கு தெரியல. இப்ப உடஞ்சது எல்லாத்தையும் ஒட்ட வச்சதுக்கு அப்புறமும் நான் யாருன்னு எனக்கு புரியல. ஏதோ வாழணும் அப்படின்னு இல்லாம வாழ்ந்து காட்டணும்னு வாழ்றேன் பாரி. இதுக்கு பேரு ஸ்ட்ராங்கான்னு கேட்டா எனக்கு நிஜமா தெரியல என்றாள். வாழ்ந்து காட்டணும்னு சொல்றீங்களே, அது ஸ்ட்ராங்குக்கான அர்த்தம் இல்லையா என்று பாரி கேட்க, அப்படிதான் யோசிச்சேன் பாரி. ஆனா யாருக்கு வாழ்ந்து காட்டணும்னு தெரியல, எதுக்கு வாழ்ந்து காட்டணும்னு தெரியல. அடுத்தவங்களுக்காக இப்படியே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க போறோமான்னு எனக்கு பயமா இருக்கு. இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான வாழ்க்கை எதுக்கு? ஒழுங்கா அம்மா பேச்ச கேட்டுட்டு இருந்திருந்தாலே இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருந்திருப்பேன் போல என்றாள் விரக்தியாக. அஸ்வத்தோட வீட்டுல உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணலையா என்று பாரி கேட்க, அதான் சொன்னேனே பாரி, இது காவிய காதல்னு. 2 வீட்டையும் எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். 2 வீட்லயும் எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அவனும் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப யோசிச்சு பார்த்தா கல்யாணம்னு ஒரு டிராமா பண்ணிருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. எங்க வீட்டுல நான் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது கோவமா இருந்தாங்க தான். ஆனா பொண்ணு நல்லா இருக்கணும்னு தான் நினைச்சாங்க. இப்படி கல்யாணம் பண்ண 2 வருஷத்துல நான் திரும்பவும் வாழா வெட்டியா என் வீட்டுக்கு வந்துருவேன்னு நானுமே எதிர்பார்க்கல, அவங்களும் எதிர்பார்க்கல. எனக்கு அவங்க கூடவே இருந்து அவங்கள கஷ்டப்படுத்த இஷ்டம் இல்ல. படிச்ச படிப்பு இருக்கு, கையில வேலை இருக்கு, கை நிறைய சம்பளம் வாங்குறேன்ற திமிர்ல தான் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணேன். இப்பவும் அதே நினப்புல படிப்பு இருக்கு, வேலை இருக்கு, நம்ம வீட்டுக்கு தொந்தரவா இருக்க வேணான்னு தனியா இருக்கிறேன். ஆனா அம்மா தான் மனசு கேட்காம என் கூட வந்து அப்பப்போ இருந்துட்டு போயிட்டு வருவாங்க.
இப்படியே இருக்காத, சீக்கிரமா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ, வாழ்க்கையை இப்படியே ஓடாதுன்னு அப்பப்ப எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த காதல் கல்யாணம் மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சு பாரி. நான் காதலிச்ச கைப்பிடிச்சவன் தான் கெட்டவனை ஒழிய காதலும் கல்யாண வாழ்க்கையே கெட்டது இல்லைன்னு எனக்கு புரியுது. ஆனாலும் சில விஷயங்களை மனசார ஏத்துக்கிட்டாலும் நம்ம மூளை அனுமதிக்காது இல்லையா? அதனால தனிமையே தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் என்று முடித்தாள் வித்யா. பாரி ஒரே வார்த்தையாக புரியுது என்று மட்டும் சொல்லி முடித்துக் கொண்டான். இருவரும் வெகுநேரம் அப்படியே அமைதியாக அமர்ந்திருக்க பரிமளா வித்யாவிற்கு அழைத்து விட்டார். மணியும் மாலை 6 மணிக்கு மேலானதால் கடற்கரையும் கொஞ்சம் இருள் சூழ ஆரம்பித்திருந்தது. போலாமா பாரி என்று கேட்க இருவரும் எழுந்து கொண்டனர். கிளம்புவோம் தம்பி, இருட்ட ஆரம்பிச்சிருச்சுல என்று கோதை பாரியிடம் கேட்க, போலாமா, டின்னர் வெளியே முடிச்சிருவோம் என்று சொல்ல இரவு உணவையும் உணவகத்தில் முடித்துக் கொண்டு வீடு திரும்பினர். அன்று இரவு பாரி படுக்கைக்கு செல்லும் முன் கோதை அவனை அழைத்திருந்தார். வெளியே சுற்றியது சோர்வாக இருக்க அந்த அசதியை முகத்தில் சுமந்தபடி, என்னம்மா என்று கேட்டான். நீ வித்யா கூட பேசினியாப்பா என்று கேட்டார். இது என்னம்மா கேள்வி, நாங்க ரெண்டு பேரும் பீச்சில் தானே இருந்தோம், பேசாம எப்படி இருப்போம் என்ற அசதியில் பதில் சொல்ல, உண்மையிலேயே நான் என்ன கேட்கிறேன்னு உனக்கு தெரியலையா பாரி என்று அன்னையாக அவனிடம் கேட்டார். நீங்க கேட்கறது நான் நினைக்கிறது எல்லாத்தையும் விட வேற ஒரு இடத்துல இருக்கிறாமா வித்யா. ரொம்ப நல்ல பொண்ணுமா. இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எந்த பையனுக்கும் ஆசை வரும். அதே நேரத்துல இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவ கூட வாழ்றதுக்கு ஒரு தகுதியும் வேணும். அது எனக்கு இருக்கான்னு தெரியல. அதனால தயவு செஞ்சு இதை பத்தி பேசாதீங்க என்று உண்மையை உடைத்து சொல்லியிருந்தான். கோதை அதற்கு மேல் அவனிடம் எதையும் பேசவில்லை. அவனை வற்புறுத்தவும் இல்லை. அதற்கு முக்கிய காரணம், இதுவரை வித்யாவை மரியாதையாக மூன்றாவது நபரை போல விழித்துக் கொண்டிருந்தவன் இம்முறை அவள் வேறு விதமாக உரிமையோடு விழித்திருந்தான் என்று கவனித்திருந்தார். பாரி உணரவில்லை என்றாலும் அவர் உணர்ந்திருந்ததனால் அதற்கு மேல் அவர் அவனை தொந்தரவு செய்யவில்லை. ஆனாலும் இந்த தகவல் 2 நாட்களில் கோதையின் மூலம் பரிமளாவிற்கும் பரிமளாவின் மூலம் வித்யாவிற்கும் வந்து சேர்ந்தது. அலுவலகத்தில் எப்போதும் இருவரும் சந்திக்கும் மதிய உணவு நேரத்தில் வித்யா பாரியிடம் இதனை பற்றி விசாரித்திருந்தாள். என்ன பாரி, என்னோட பிளாஷ்பேக் கேட்டு ரொம்ப பயந்துட்டீங்களா? ஆன்டி கிட்ட என்னென்னமோ சொல்லி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நியூஸ் வந்தது என்று சிரித்தாள். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல வித்யா, என் மனசுல தோண விஷயத்தான் நான் சொன்னேன். அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல, உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது என்று தன் உணவை எடுத்துக்கொள்ள, கண்டிப்பா கல்யாணம்லாம் பண்ணிக்கணுமா பாரி, தனியாவே இருக்க முடியாதா என்று கேட்டிருந்தாள் வித்யா. பதில் சொல்ற அளவுக்கு எனக்கு அனுபவம் இல்ல வித்யா, இருக்கிற அனுபவம் ரொம்ப ரொம்ப கசப்பானது என்று புன்னகைத்தான். கடந்து வந்துட்டீங்களா என்றவனை கேள்வியாக பார்த்தாள். அப்படி சொல்லி என்ன நானே ஏமாத்திக்க விரும்பல. கொஞ்ச நாளா அந்த ஞாபகங்கள் வராம இருக்குது. ஒருவேளை நான் போற வழியில எனக்கு எதிராக வந்தா கண்டிப்பா பழசெல்லாம் மறுபடியும் ஞாபகம் வரத்தான் செய்யும். அப்படி இருக்கிறப்போ கடந்து வந்துட்டேன்னு எப்படி சொல்றது என்றான் விரக்தியாக. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்னு நினைச்ச பாரி என்று புன்னகைத்தாள் வித்யா. நானும் கூட பெண்கள் எல்லாம் மென்மையானவங்க நினைச்சு ஏமாந்திருக்கேன் வித்யா என்று சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பு கண்களை எட்டவில்லை.
இதெல்லாம் பேசி பேசி நமக்குள்ள இருந்த பழைய சுமூகமான உறவை போயிடுச்சான்னு எனக்கு தோணுது. இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் காதல், கல்யாணம், வாழ்க்கை இதை பத்தி தானே அதிகமா பேசுறோம் என்று அடுத்த வாய் உணவை எடுத்துக்கொண்டாள் வித்யா. இல்லாததை குறிச்ச ஏக்கம் எப்பவுமே நம்ம மனசுல இருக்கத்தானே செய்யும். அதனால அந்த தேடல் இருந்துட்டே தான் இருக்கும். என்ன ஒரு வயசுக்குள்ள அதை தேடிக்கிட்டோம்னா பிரயோஜனமா இருக்கும். அதனால வீட்டுல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்றதுனால நம்மளும் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு வயசுக்கு மேல அவங்க சொல்றதை நிறுத்திடுவாங்க. ஆனா அதுக்கப்புறமும் நம்ம தனியா தான் இருக்க விரும்புவோம்னு தெரியல என்றான் பாரி. நீங்க சொல்றது சரிதான் இல்ல? இப்ப நம்மளோட வட்டம் எல்லாமே கிட்டத்தட்ட இப்படிதான் இருப்பாங்க. எதை குறிச்சும் யோசிக்காம பெருசா எதிர்கால குறிச்ச பயம் இல்லாம ஜாலியா தான் நம்மளும் சுத்துவோம். ஆனா ஒரு 50-60 வயசுல மச்சா வாடா படத்துக்கு போலான்னு யாரையும் நம்ம கூப்பிட முடியாது. கூப்பிட்டாலும் வர்ற நிலைமையில நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் இருக்குமானே தெரியல என்று தோளை குலுக்கினாள். கடைசி வரை நம்ம கூட வர்றது நம்ம குடும்பம் மட்டும்தான்னு 50 வயசுக்கு மேலதான் புரியும். ஆனா அப்போ ஒரு குடும்பத்தை உருவாக்குற வலிமை இருக்காது நமக்கு. ஆனா இப்போ அதுக்கான வலிமை இருந்தாலும் அந்த பொறுப்பை ஏத்துக்கிற பக்குவம் மட்டும் வரவே மாட்டேங்குது. இது என்ன மாதிரியான லூப்புன்னு புரியறதுக்குள்ள வயசாகிடும் என்று சிரித்து விட்டான் பாரி. இவ்ளோ தத்துவம் பேசுறது நம்ம தானா பாரி என்று வித்யாவும் சேர்ந்து சிரிக்க, அடி வாங்கியிருக்கோம்ல, அதுக்கு கொஞ்சமாவது புத்தி வரணும்ல என்று சேர்ந்து சிரித்தான் பாரி. பாரிக்கும் வித்யாவிற்கும் தங்கள் வழிகளை குறித்து இயல்பாக பேசி சிரிக்க முடிந்தது என்பதால் தான் அவர்கள் இருவருக்குள்ளும் இருந்த உறவை அப்படியே வைத்திருக்க முடிந்தது. தங்கள் வாழ்க்கையில் நடந்த கசப்பான தருணங்களை குறித்து தன்னை சுற்றி இருக்கும் கூட்டம் அனுதாபம் காட்டி காயப்படுத்தும் நேரத்தில் உன் வலி எனக்கு புரிகிறது என்று சொல்லாமல் சொல்லி இயல்பாக கடந்த காலத்தை கடக்க இருவரும் முயற்சி செய்தனர். அடுத்தவர்கள் தங்களை குறித்து அக்கறையாக பேசும்போது வரும் எரிச்சல் கூட இவர்கள் இருவருக்குள்ளும் பேசிக்கொள்ளும் போது வரவில்லை. எனக்கு உன் நிலைமை புரிகிறது, நானும் இவற்றையெல்லாம் கடந்து வந்துள்ளேன் என்கிற எண்ணத்தோடு கூட உனக்கு வலித்த மாதிரிதானே எனக்கு வலித்திருக்கும், அதனால் எனது மனப்போராட்டங்கள் உனக்கு புரிகிறது என்கிற எண்ணமும் சேர்ந்தே வளர்ந்தது என்றாலும் அவர்கள் இருவரும் அதற்கு மேல் முன்னேறவில்லை. பாரிக்கு தன் கடந்த காலம் பற்றி வித்யாவிடம் பேச இன்னும் தைரியம் வராமல் இருந்தது என்பதே அதற்கு முக்கிய காரணம்.